ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் திரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் மதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். கரணங்களை பற்றி பார்த்து வருகிறோம். கரணங்கள் பதினோரு வகைப்படும். அவை அதாவது இந்த கரணங்களில் சொல்லக்கூடிய சொல்லிருக்கக்கூடிய பாடலின் வழியாக என்ன அர்த்தமோ அதை மட்டும் பார்ப்போம், போதும். அப்போது கரணம் பதினோரு கரணங்களில் எந்தெந்த கரணங்கள் எந்தெந்த சுபத்தன்மைகள் அசுபத்தன்மைகள் அந்த ஜாதகனுக்கு கொடுக்கும். இந்த பதினோரு கரணத்தில் ஏதாவது ஒரு கரணத்தில் ஒரு மனிதன் ஜனனம் எடுக்க வேண்டும், இது ரூல். அப்போ பாலவ கரணத்தை பற்றி பார்ப்போம். பாலவ கரணம் என்பது புலியாகும். அதாவது இந்த புலி பாலவ கரணத்தை குறிக்கிறது. அப்போ செய்யுள் வடிவில் அப்படின்னா இந்திர போகம் உள்ளான், இருந்த தனமுடையவனாவான், சுந்தரமுடையவனாவான், தொழின்மிகு மற்பம் உள்ளான், சந்த தந்தியாகி மோகி தாழ்விலா குணவானாகும், பந்துமேற் பிரியனாவான் பாலவ கரணத்தானே. எந்த முறையிலே இந்த பாடல் கூறுகிறது? எந்த பாடல்? பாலவ கரணத்தின் பாடல் இப்படி கூறுகிறது. பாலவ கரணத்தில் பிறந்தவர்கள் காமம் என்ற விஷயத்திலே இந்திரனை போன்றவர்களாக இருக்க வாய்ப்புகள் உண்டு என்று கூறுகிறது. அதே போல நீடித்த நோயுள்ளவன் அப்படின்னு என்ன அர்த்தம்? தீராத நோய் ஏதோ ஒன்று அவரின் உடம்பிலே இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல அழகும் பொலி உடையவனுமாக இருப்பான். பார்த்தாவே அந்த அளவிற்கு முகத்தில் தேஜஸ் இருக்கும், அழகானவன், அழகு தோற்றமுடையவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பார்த்தாலே ஒரு மொத்தம் கொடுக்கணும், அந்த அளவுக்கு அந்த ஜாதகர் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். சிறுமையான தொழிலை உடையவனாக இருப்பான், செல்வந்தனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. பிறருக்கு அடுத்தவருக்கு, பிறருக்குன்னா அடுத்தவருக்கு உதவிகள் செய்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. செல்வந்தன், பெண்ணாசை மிக்கவன், குறைவிலா நற்குணமுடையவன், சுற்றத்தாரால் போற்றப்படுபவனாக இந்த ஜாதகன் இருப்பான். மொத்தத்தில் என்ன சொல்லணும்? அதாவது இந்திரன் போன்ற இந்திரனை போன்ற வாழ்க்கை இந்த ஜாதகனுக்கு இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? சகல போ சகல சௌபாகியங்களோடு வாழக்கூடியவனாக இருப்பான். அதே போல தீராத நோய் ஏதோ ஒன்று இவன் இவனுடைய உடம்பை வாற்றிக்கொண்டே இருக்கும். அதற்கேற்றது போல் இந்த ஜாதகன் வாழ்வான் அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த பாலவ கரணத்திலே பிறந்தவர்கள் இந்த பாடலின் மூலமாக இந்த விஷயங்களை, இப்படிப்பட்ட கருத்துக்களை கூறுகிறது. வணக்கம்.